தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சி பெயருக்கு பின்னால் இருக்கும் ரகசியம். இந்திய தேர்தல் ஆணையத்தில் கட்சியின் பெயரை பதிவு செய்து விட்டார். இனி மக்கள் மனதை வென்று வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவது மட்டுமே Vijay யின் வேலை. இந்த நிலையில் திடீரென Vijay எதற்காக தமிழக வெற்றி கழகம் என கட்சியின் பெயரை வைத்துள்ளார் என்ற சந்தேகம் அனைவருக்கும் இருந்து வருகின்றது. இந்த நிலையில் தன்னுடைய கட்சி வெற்றிக்கு நோக்கி பயணிப்பதற்காகத்தான் தமிழக வெற்றி கழகம் என பெயரை வைத்துள்ளதாக சிலர் கூறுகின்றனர். ஆனால் வி எழுத்து தன்னுடைய கட்சி பெயரில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படி வைத்திருக்கின்றார் என ஒரு சிலர் கூறுகின்றனர். இப்படி கட்சி பெயரை வைப்பதற்கு ஒரு சென்டிமெண்ட் காரணம் இருக்கின்றது. 1984ஆம் ஆண்டு சந்திரசேகர் இயக்கத்தில் விஜயகாந்த் நடித்த வெற்றி படத்தில் தான் நடிகர் Vijay சினிமாவில் அறிமுகமானார். அன்றிலிருந்து இன்று வரை சினிமாவில் கொடிகட்டி பறந்து வருகின்றார் Thalapathy Vijay. அப்படி இருக்கும் வகையில் அதனால் தான் வி என்ற சென்டிமெண்டில் கட்சி பெயரை இணைத்துள்ளார் என ஒரு சிலர் கூறி வருகின்றார்கள். ஆனால் Thalapathy Vijay சில படங்களுக்கு பிறகு இனிமேல் படத்தில் நடிக்க மாட்டார் என்பது ரசிகருக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். மேலும் 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட Vijay தன்னை தயார்படுத்தி வருகின்றார் எனவும் பலர் கூறி வருகின்றனர்.